வணக்கம். இன்று தமிழகத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவருமான ஐயா குமரி ஆனந்தன் நம்மை விட்டு பிரிந்து சென்றுகிறார். அவருடைய இழப்பு அவருடைய குடும்பத்தாருக்கு மட்டுமில்லை, தமிழ் சமூகத்திற்கே ஒரு பேரிழப்பு. ஏன் அப்படின்னா, ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக தமிழகத்தில் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் அவரோடு இணைந்து அரசியல் பணியாற்றியவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். நாடாளுமன்றத்தில் இப்போ தமிழ் எல்லாரும் வாதாடுறாங்க இல்லையா, அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் ஐயா குமரி ஆனந்தன் அவர்கள். தமிழுக்காக நிறையா பங்காற்றிருக்காரு. இலக்கிய செல்வர் அப்படிங்கிற பட்டமே அவருக்கு இருக்குது. தமிழ் தான் உசுறு அப்படின்னு வாழ்ந்தவர். அது மட்டும் இல்லை, இந்த இளைய தலைமுறை இந்த மதுவிலிருந்து விடுபடணும்னு நிறையா போராட்டங்கள் பண்ணியிருக்காரு, யாத்திரை செஞ்சுருக்காரு, மது ஒழிப்பிற்காக இறுதி வரை போராடியிருக்காரு. இறுதி வரை தன் இறுதி நாள் வரை எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் எளிமையாக வாழ்ந்தவர். யார் வேணால் சந்திக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு எளிமையான மனிதர் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா நானும் அந்த மது ஒழிப்பிற்கான போராட்டம் வந்து யாத்திரை வரும்போது நானும் அதில் கலந்துக்கின்றீங்க. அது வந்து பெரிய விஷயம். நான் இதெல்லாம் நமக்கு அவர் கூட இணைந்து நம்ம போய் கலந்துக்க முடிஞ்சது. அவருடைய இழப்பு அப்படிங்கிறது, அவருடைய கொள்கை, அவருடைய கோட்பாடுகள் எல்லாமே தமிழையும் தமிழக மக்கள் நலனையும் சார்ந்து தான் அவன் இருந்திருக்காரு. என் தனது இறுதி நாள் வரை அவருடைய ஆன்மா எல்லாம் வல்ல இறைவனிடம் சென்றடைய பிரார்த்திப்போம். அவருடைய கொள்கைகளையும் பின்பற்றுவோம்.